ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சுவையான வெள்ளை பூசணி மோர் குழம்பு எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம வெள்ளை பூசணியை ஃபஸ்ட்டு தோலெல்லாம் சீவி நல்லா வந்து நம்ம நறுக்கி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஊற வைக்கிறதுக்காக நான் வந்து பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, துவரம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தனியாக வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்து நல்லா வந்து இதை ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே வந்து நான் இந்த பூசணிக்காவை க்யூப்ஸ் போட்டு எடுத்து வச்சுக்கிறேன். இந்த பூசணிக்காவை வந்து நம்ம தண்ணியில் ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இது மோர்க்குழம்பு பார்த்திங்கன்னா நீங்கள் பூசணிக்காய், அதுக்கப்புறம் வெண்டைக்காய், தக்காளி, சவ் சவ் இந்த மாதிரி காய்கறிகள்லாம் போட்டு நீங்கள் வந்து இந்த மோர் குழம்பு வைக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையுமே தண்ணியில் நம்ம வந்து நல்லா இதை கொதிக்க விட்டு உப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ எல்லா பூசணிக்காவுமே நான் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா வெந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்குது. கொதித்து நல்லா வந்து வெந்துருச்சு உங்களுக்கு. அதனால் நம்ம வந்து ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம் இது தனியாக. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம ஊற வச்ச இந்த ஐட்டம்ஸ்லாம் தண்ணியை நல்லா வடிச்சிட்டு நம்ம வந்து எடுத்து வச்சுருக்குறோம். எல்லாமே நல்லா ஊறி இருக்குது உங்களுக்கு. உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் வந்து காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, இஞ்சி இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இது வந்து கெட்டித்தன்மை ஆகிறதுக்காக நம்ம வந்து பருப்பு சேர்த்துக்கிறோம். இப்போ இது கூட தேங்காவையும் சேர்த்து நல்லா இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் பேஸ்ட் மாதிரி. இப்போ வந்து ஒரு கிண்ணத்தில் நம்ம தேவையான அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர், அது கூட தேவையான அளவுக்கு உப்பு, இதை சேர்த்துட்டு நல்லா மஞ்சள் பொடி இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கெட்டியெல்லாம் இல்லாத மாதிரி நல்லா அது சாஃப்டாக ஆகிற மாதிரி நம்ம வந்து இதை கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தயிர் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது நம்ம வேக வச்சுருக்க பூசணிக்காய் அதை வந்து இப்படியே நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு அதையுமே இது கூட சேர்த்து அடுப்பில் வச்சு ஒரு கொதி வைக்கணும். இது முன்னாடி வரலும் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம அடுப்பில் வைக்கவே இல்லை. அரைச்ச பேஸ்ட்டு இதையுமே நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்துட்டு இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அடுப்பில் வச்சு ஒரே ஒரு கொதி தான் வரணும். ரொம்ப கொதிக்க விட்டிங்கன்னா உங்களுக்கு தயிர் தனியாக, அதுக்கப்புறம் அரைச்ச பேஸ்ட்லாம் தனியாக பிரிஞ்சு வந்துடும். அந்த மாதிரி இல்லாத உங்களுக்கு வந்து எல்லாமே அப்படியே கம்பைண்டாக இருக்கணும்னா ஒரே ஒரு கொதி வந்தால் நம்ம வந்து அதை இறக்கிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா அடுப்பில் வச்சு உங்களுக்கு வந்து சைட்லலாம் பார்த்திங்கன்னா ஒரு கொதி வர்றது வந்து உங்களுக்கு தெரியுது. ரொம்ப கொதிக்கக்கூடாது, நடுவில் வர வரையிலும் பாயில் ஆகக்கூடாது. சைட்லலாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கொதி வர ஆரம்பிச்சிடுது. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு தாளிச்சிடலாம். நம்ம தாளிக்கிறதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டி வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, ஜீரகம், வெந்தயம் இதெல்லாம் தான் நான் வந்து இன்றைக்கி தாளித்து சேர்க்க போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து கடுகு சேர்த்துடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து ஜீரகமும் கொஞ்சமாக, அதுக்கப்புறம் கொஞ்சமாக வெந்தயம் இதை சேர்த்து தாளித்து கொட்டி இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பரான மோர் குழம்பு ரெடி ஆகிடும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட அப்பளம், வாழைக்காய் பொரியல் இதெல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லாஸ்ட்டாக கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம் நம்ம. இந்த ரெசிபி உங்களுக்குலாம் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட்லேயும் மென்ஷன் பண்ணுங்கள். நிறைய பேர் வெங்காயம், பூண்டு, ஜீரகம் சேர்ப்பாங்க. அதுக்கு பதிலாக நம்ம தனியாக சேர்த்துருக்கோம் இதில்.